திருச்சிற்றம்பலம். தலம் திரு கச்சி ஏகம்பம், நாடு தொண்டை நாடு. பதிகம்-7 பாடல்-6. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம், நான்காம் திருமுறை, பண் காந்தாரம். தேசனை தேசங்கள் தொழ நின்ற திருமாலால், தேசனை தேசங்கள் தொழ நின்ற திருமாலால், பூசனை பூசனைகள், பூசனை பூசனைகள் உகப்பானை பூவின்கண், பூசனை பூசனைகள் உகப்பானை பூவின்கண், வாசனை மலை நீலம் நீர் தீ வளி ஆகாசம், வாசனை மலை நிலம் நீர் தீ வளி ஆகாசமாம், வாசனை மலை நிலம் நீர் தீ வளி ஆகாசமா, ஈசனை எம்மானை, ஈசனை எம்மானை எம்மனத்தே வைத்தேனே. வாசனை மலை நிலம் நீர் தீ வளி ஆகாசமாம், ஈசனை எம்மானை எம் மனத்தே வைத்தேனே, என் மனத்தே வைத்தேனே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஆறாம் பாடல் விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாடலில் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, மிகுந்த பிரகாசமான ஒளி வடிவினாகிய காணப்படும் சிவபெருமானே, அவர் வந்து பிரகாசமான ஒளி வடிவத்தில் இருக்கிறாராமா, வீற்றிருக்கிறாராமா, அதை வந்து சொல்கிறார். உலகமெல்லாம் தொழும் திருமாலால் பூஜை செய்து வணங்கப்படுபவனே. திருமால் வந்து எல்லாரும் நம்மெல்லாம் வணங்குறோம். நமக்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும், சைவர்களாகிய நமக்கு பொறுத்த வரைக்கும் திருமாலும் எம்பெருமானும் இரண்டு கண்கள். நம்ம எப்பொழுதும் வேறுபாடு படுத்தி பார்ப்பதில்லை. அந்த திருமால் வந்து எம்பெருமானை பூஜித்துள்ளார். அது பல இடங்களில் தேவாரங்களையும் சரி திருவாசகத்திலையும் நமக்கு நம்மளுடைய குருமார்கள் சொல்லியுள்ளார்கள். அதை இந்த இதுலேயும் வந்து அப்பர் பெருமான் இந்த மேற்கோள் காட்டுகிறார். திருமால் வந்து எம்பெருமானை வணங்கி உள்ளார் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் சொல்றார். அடியார்கள் எப்படி இவரை வழிபடுகிறார் அப்படின்னா, பூவின் கண்ணை உடைய மலர்களை கொண்ட மலர்களை வைத்து எம்பெருமானை நம் அடியார்கள் அனைவரும் வாசனை மலர்களை வைத்து வணங்குகிறோம். அவர் வந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னா, மலையாகவும் நிலமாகவும் நீராகவும் தீயாகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் பஞ்சபூதங்களாகவும் எம்பெருமான் எங்கும் நிறைந்திருக்கிறார், காணப்படுகிறார்ங்கிறத இங்கே பஞ்சபூதங்களை மேற்கோள் காட்டி அப்பர் சுவாமிகள் இங்கே குறிப்பிடுகிறார். அதை வந்து சிவபெருமான் தலைவனாக இருக்கிறேன், அவரை நான் என் மனத்துள்ளே வைத்து வழிபடுகிறேன். எங்கிருக்கிற சிவபெருமானை வந்து தலைவனாக நினைத்து வழிபடுகிறார் என்றால், கச்சி ஏகம்பத்தில் இருக்கும் சிவபெருமானை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.